मैं पल्ला मीनम्बाक्कम क्रोमपेट के बीच में पल्लावरम संडे में बात कर रहा हूँ। इधर से कुत्ते बाहर से ज़्यादा छोकरा लोग मार रहा है। छोकरा लोग फ्री में आएगा, मेरे पास आ रहा है, मैं फ्री में दे रहा हूँ। मतलब क्या है, फ्री अडॉप्शन में दे रहा हूँ। इसमें फ़ायदा क्या है, बाहर में छोकरा लोग को कुत्ता मारने का कम हो जा रहा है, इसलिए ये काम कर रहा हूँ मैं। तो फ्री फ्री कुत्ता मेरे पास मिलेगा, आएगा तो हम दे देगा। दूसरी बात है, बाहर से अच्छा कुत्ता बाहर आएगा तो मेरे पास दे देगा, हम इधर ही फ्री में देता हूँ।
ஹலோ, ஹாய்ண்ணா, என் பேர் பரத், M B K vlogs channel, YouTube channel வரேன்.
हाँ ஓகே, இது நான் பேசுகிறேங்க. மீனம்பாக்கத்துக்கும் ப குரோம்பேட்டுக்கும் நடுவில் பல்லாவரம்னு இருக்குது. பல்லாவரத்தில் பல்லாவரம் சந்தையிலேருந்து பேசுகிறோம். இப்போ இங்கே என்னென்னா டாக்ஸு பெட்ஸ் எல்லாமே வித்துட்டு இருக்காங்க. இப்போ நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த நாய் பார்த்தீங்கன்னா யூரோப்பியனு யூரோப்பியன் டேசன் ஜோடி வந்து சிக்ஸ் தௌசண்ட் பண்ணுறோம். மேல் ஃபீமேல் ஒன்று சேர்ந்து சேர்ந்து. அது மாதிரி பெரிய பிக் புல் இருக்குது, டேசன் இருக்குது, டாபர்மேன் இருக்குது, லேப் இருக்குது.
வந்து எத்தனை நாள் குட்டிண்ணா இது?
இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்குது, ஃபிஃப்டி டேஸ் இருக்குது, ரெண்டு குட்டி இருக்குது இல்லையா?
ஓகே, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் இவ்வளோ பெருசாக வருதுங்களா?
ஆமாம், வரும். குட்டியிலே குரோத்தாக தான் இருக்கும்.
பிட்புல் வந்து ஒரு பத்து குட்டி போட்டுச்சு. ஆக்சுவலாக அதில் வந்து ஒரு ரெண்டு வந்து சேல் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு எயிட் குட்டி இருக்குது. அதுக்கப்புறம் அண்ணன் கிட்ட ஒரு ரெண்டு குட்டி எடுத்துட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக பிட்புல் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து எல்லாரும் ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது, எல்லாமே அது மாதிரி பயப்படுவாங்க. ஸோ இது ஃபேக்ட் என்னன்னா, இந்த சீக்வெண்ட்டாக எல்லாருமே வளர்த்துற மாட்டாங்க. ஒரு இண்டிவிஜுவலாக சில மெம்பர்ஸ் தான் வந்து பிட்புல் வந்து வாங்கி ஒரு இன்ட்ரெஸ்ட் ஃபாலோ பண்ணுவாங்க. மெயின் என்னன்னா, இதோட இப்போ இந்த நியூஸ்லாம் இந்த ராட்வீலர் இந்த பிரச்சனை சொல்லுவாங்க. மெயின் என்னன்னா ராட்வீலர் வேறு, பிட்புல் வேறு. இது அக்ரெசிவாக இருக்குமே தவிர அந்த ஃபேஸ் தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் நம்ம என்ன தனியாக விட்டு போகிறோம், ஃபேக்ட் என்னன்னா இதை பார்த்தாலே ஒரு பயம் வரும். மெயின் அதுதான். அதுக்காக வந்து நம்ம மெயின் நம்ம வளர்க்குறது எந்த நாயாலுமே ஜெர்மன் ஷெப்பர்டாக இருக்கட்டும் எதாக இருந்தாலுமே மெயின் வந்து நம்ம வளர்க்குறத பொறுத்து தான். இது நீங்கள் யூடியூப்ல ஜஸ்ட் ஒரு வீடியோ போட்டாலே ஒரு குழந்தை பிட்புல் கூட ஒரு ஒரு எதுக்கும் விளையாடிட்டு இருக்கும். வந்து அதுதான் வந்து அது மாதிரி ஒரு ஒரு அக்ரெசிவான ஒரு இது இருக்குமே தவிர நம்ம எல்லா எல்லா டாகுமே வந்து நம்ம வளர்க்குறது தான். நம்ம வளர்க்க ஸ்டார்டிங்கே வந்து ஒரு மாதிரி அக்ரெசிவாக வளர்த்தா அது மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியாக டென் குட்டி வச்சிருந்தோம். அதில் வந்து எயிட் சேல் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு அண்ணன்கிட்ட ஒரு ரெண்டு கொடுத்துருக்கோம், இன்னும் ஒரு சிக்ஸ் இருக்குது. எல்லாமே ஒரு ஃபார்ட்டி டேஸ் மேலே தான். எல்லாமே ஃபார்ட்டி டேஸ் ப்ராப்பராக மதர் ஃபீடு ஆயிடுது. ரெண்டு குட்டிக்குள்ள சர்டிஃபிகேட் இருக்குது. ஓகே.
ஆமாம், உங்கள் பண்ணை எங்கண்ணா இருக்குது?
நமக்கு பண்ண கிடையாது, சந்தை மட்டும் தான். மற்றபடி வீட்டில் இருக்கோ வச்சுப்போம், ஃபார்ம் வச்சுப்போம்.
இது ஃப்ரைடே பல்லாவரத்துக்கு மட்டும் தான் வருவீங்க?
பல்ல மட்டும் தான்.
ஓகே.
பிக் புல் இருக்குது. பிக் புல் வந்து பதினெட்டாயிரத்துலேருந்து ஃப்ரீ அடாப்ஷனும் இருக்குது. ஃப்ரீ அடாப்ஷனோட ஆப்ஷன் என்னென்னா, ரோட்டில் போகிற குட்டி நாய்க்குட்டி வந்து அதிகமாக இறந்து போகுது. அது இறக்காமல் இருக்கிறதுக்கு அந்த வீட்டில் கொண்டு வந்து தருவாங்க. அதை நம்ம இங்கே ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். அது வந்து வரதும் நமக்கு ஃப்ரீயாக வருது, நம்மளும் ஃப்ரீயாக அடாப்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். அது ஓரளவு நல்ல க்ரோத்தாக போயிட்டுருக்கு. நாய் குட்டி போடுது, அது வந்து பராமரிக்க முடியாமல் ஒன்று ஒன்றா இறந்து போகுது. ஸோ அதுலேருந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்கோசரம் தான் இந்த ஃப்ரீ சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அடாப்ஷன்றது வந்து எந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ இந்த சந்தையில் மட்டும் தான் பல்லாவரம் மட்டும் பண்ணுறோம்.
இங்கே மட்டும்தான்.
ஆமாம், பல்லாவரம்.
ஓகே.